வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
வவுனியாவில் தமிழரசு கட்சியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு. கடற்சார் பொருளாதாரம் ஊடாக நாட்டிற்கு நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதே எமது இலக்காகும் என சந்திரசேகரம் தெரிவிப்பு. செங்கடல் பகுதியில் கடலில் மூழ்கியது சுற்றுலா பயணிகளின் நீர்மூழ்கி கப்பல். 6 பேர் உயிரிழப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியாவில் தமிழரசு கட்சியின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வவுனியா நகரில் அமைந்துள்ள வாடி வீட்டில் கட்சியின் வவுனியா மாவட்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பி. சத்தியலிங்கம் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது.
இதன்போது வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை என்பவற்றிற்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. sumanthiran, வேட்பாளர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
கடற்றொழிலாளர்களை பாதுகாத்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி கடற்றொழிலை நவீனமயப்படுத்தி கடற்சார் பொருளாதாரம் ஊடாக நாட்டுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதே எமது இலக்காகும். இவ்வாறு கடற்றொழில் நீரிகள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
கிழக்கு மாகாணத்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அமைச்சரும் முதற்கட்டமாக நேற்று அம்பாறை மாவட்டத்திற்கு சென்றிருந்தார். மீனவர் அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தி அவர்களின் குறை நிறைகளையும் கேட்டு அறிந்து கொண்டார். காரைதீவு பகுதியில் உள்ள மீனவ அமைப்புகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். காரைதீவு மீனவ அமைப்புகளால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை கேட்டறிந்த அமைச்சர் அவற்றை நிறைவேற்றுவதற்கு தம்மால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்புகளும் வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார். கடற்றொழிலை நவீனமயமாக்கும் திட்டம் பற்றி அனைத்து மீனவர்களும் தெளிவுபடுத்தப்படும் எனவும் கூறியுள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு ஏப்ரல் மாதம் 22ஆம், 23ஆம், 24ஆம், 28ஆம், 29ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளன. தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMLA Ratnayake கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு தெரிவித்தார்.
குறித்த திகதிகளில் வாக்களிக்க முடியாதவர்கள் ஏப்ரல் மாதம் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை மன்னார், பூநகரி மற்றும் தெகியத்த கண்டி பிரதேச சபைகளுக்கான தேர்தல் மே மாதம் 6ஆம் திகதி நடத்தப்படவுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த 3 பிரதேச சபை தேர்தலுக்கான வேட்புமனு கையளிப்பு இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றிய கொட்டக்கலை பாடசாலை மாணவர்கள் கல்வி கற்கும் காலம் தங்களை வழிநடத்திய பாடசாலைக்கு நன்றி பாராட்டும் விதமாக பாடசாலைக்கு மரக்கன்றுகள், பூக்கன்றுகள் மற்றும் பூச்சாடிகளை பாடசாலை அதிபரிடம் கையளித்திருந்தனர்.
இதன்போது அம்மாணவர்களின் பெற்றோரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அதிபர் திருமதி கமலதர்சினி அம்மையார் அவர்கள் அனைத்து மாணவர்களும் சிறந்த பெறுபேறுகளை பெற்று எமது பாடசாலைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதன்போது பிரதி அதிபர்கள், உப அதிபர்கள் மற்றும் வகுப்பாசிரியர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். கடந்த காலங்களை அவதானிக்கின்ற போது பாடசாலையில் பரீட்சை நிறைவு பெற்று மாணவர்கள் வெளியேறும் போது பாடசாலை விழுமியங்களுக்கு மாறாக வர்ணமை கரைத்து தெளித்து வெண்ணிற ஆடைகளை கரைபடைய வைக்கும் அநாகரிக செயற்பாடுகளில் ஈடுபட்டு வந்தமையை காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இது பால் வேறுபாடின்றி மைதெளித்து அருவருப்பான செயற்பாட்டை முன்னெடுத்து வந்தன. இதனால் மாணவர்களிடையே மோதல் சம்பவங்களும் பதிவாகி போலீஸ் நிலையம் வரை சென்றிருக்கின்றது. தற்போது பாடசாலைகளில் பரீட்சை நிறைவு பெறும் நாளில் பிரதான நுழைவாயிலில் போலீசாரை காவல் கடமையில் நிறுத்தும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டுள்ளது குறித்த மை வர்ணங்கள் தெளிக்கும் செயற்பாடு. இவ்வாறான அநாகரிகமான செயற்பாடுகளுக்கு மத்தியில் ஒரு மாறுதலாக போற்றுதற்குரிய விடயமாக ஒரு சில பாடசாலை மாணவர்கள் தமது பாடசாலை வளாகத்தை அழகுபடுத்துதல், துப்புரவு செய்து தூய்மைப்படுத்துதல் போன்ற முன்மாதிரியான செயற்பாட்டில் இறங்கியுள்ளமை பாராட்டுதற்குரிய விடயம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. செங்கடல் பகுதியில் சுற்றுலா பயணிகளின் நீர்மூழ்கி கடலில் மூழ்கியதில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். எகிப்தின் கரையோரமாக உள்ள பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
செங்கடல் பகுதியில் உள்ள ஹுர்கடா நகரில் பல ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இங்கு அதிகளவு ஜேர்மன், பிரிட்டன் சுற்றுலா பயணிகள் செல்வது குறிப்பிடத்தக்கது. பல நாடுகளை சேர்ந்த 44 பேருடன் பயணித்துக் கொண்டிருந்த சிந்துபாத் என்ற நீர்மூழ்கி கப்பலே விபத்துக்குள்ளாகியுள்ளது. காப்பாற்றப்பட்ட 9 பேரில் 4 ஆபத்தான நிலையில் உள்ளனர் என தெரிவித்துள்ள அதிகாரிகள் 29 பேரை காயங்களின்றி காப்பாற்ற முடிந்ததாக தெரிவித்துள்ளனர். செங்கடலில் உள்ள பவளப்பாறைகளை பார்வையிடுவதற்காக இந்த குழுவினர் பயணித்த நீர்மூழ்கி கப்பல் கர்நாடகாவில் உள்ள கொட்டலான மெரினாவில் முன்னால் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் குவாஹாட்டி மைதானத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 8 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. IPL தொடரின் 6வது லீக் போட்டியாக இடம்பெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கொல்கத்தா அணி முதலில் களத்தடுப்பாட தீர்மானித்திருந்தது.
அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 20 ஓவர்களில் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்து 151 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. அவ்வணி சார்பாக ஜெய்ஸ்வால் 29 ஓட்டங்களையும் துருவ் ஜூரல்ஸ் 33 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். கொல்கத்தா அணியின் பந்து வீச்சில் பைவர் அரோரா, ஹர்ஷிடா ராணா, மெயின் அலி வருண் மற்றும் வருண் சக்கரவர்த்தி ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகள் வீதம் கைப்பற்றினர். இதனைத் தொடர்ந்து 152 என்ற வெற்றி இலக்கை நோக்கிய களமிறங்கிய கொல்கத்தா அணி 17.3 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. கொல்கத்தா அணி சார்பாக குயின்சன் டிகாக் ஆட்டமிழக்காமல் 98 7 ஓட்டங்களையும் ரகுவன்சி ஆட்டமிழக்காமல் 22 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். ராஜஸ்தான் அணியின் பந்து வீச்சில் வனிந்து சங்கர மாத்திரம் ஒரு விக்கெட்டினை வீழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளுக்காக Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.